இதுக்கான அடுத்த கபடி சம்பவம் தெலுங்கு விசஸ் சிங்கக்குட்டி புனேரி பல்டான்ஸ். தரமான சம்பவத்தை பண்ணிருக்காங்க நம்ம புனேரி. அறத்தை பொறுத்த வரைக்கும் தெலுங்குல சூப்பர் டென் எடுத்திருந்தாலும் கூசியலான டயத்துல அவர் பாயிண்ட் எடுக்கல. நம்ம புனேரி அவரை தட்டி தூக்கி இருந்தாங்க. இதே மாதிரிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சாருன்னு தெரியல, பேக் அடிச்டாப்ல ஒன்று ரெண்டு ரைடு போனாப்புல ஜர்க்காய் டிஃபென்ஸ்ல மாட்டிக்கிட்டாரு. ரோஹித் ஹாலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரைடு ரெண்டு டேக்கிள். விஜய் மாலிக் மைண்ட் வாய்ஸ் ஒன்று எதுக்காக நீ கூப்பிட்டு வந்தேன். ஹரிஷ் வாருவால் ரெண்டு போனஸ் ஒரு ரைடு, நம்மளால இவ்வளவு அப்ப முடியும். அஜித் பவார் ரெண்டு டிஃபென்ஸ், மத்தபடி எவனு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. புனேரியில நம்ம அஸ்லம் தேவையான ரைட் பாயிண்ட் எப்பப்பெல்லாம் வேணுமோ அப்பப்பெல்லாம் தட்டி தூக்குறாப்புல. கம்பெனிக்கு பங்கஜ் மோஹிட்டே ஒரு ஹைஃபை ரைடு நினைச்சீங்களா? ஹைஃபை ரைடரா? defenders நம்ம கௌரவ கத்திரி கால் வச்சா தூக்குடா அப்படிங்கிற மாதிரி ரைட் சைடு கார்னர் போட்டு கொளுத்துட்டாரு. விஷால் பரத்வாஜ் கம்பேக் கொடுத்துட்டாரு. அவருக்கு ஒரு ஹைஃபை டிஃபெண்டர் அடிப்பொலியா இருக்கு புனேரியை பொறுத்த வரைக்கும். நம்ம ஆதித்யா ஷிண்டேயை பொறுத்த வரைக்கும் ஹைஃபை ரைடு அஸ்லம், ஆதித்யா, அதுக்கப்புறம் நம்ம பங்கஜ் இவங்க இருக்க வரைக்கும் நம்ம புனேரியை ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடி ஒரு சேனல் வச்சிருந்தோம், அதை டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப் சைட்ல இருந்து. இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவு தேவை. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி அடுத்த வீடியோ போட்டு யூஸ்ஃபுல்லாக.